யாருக்குமே வாசம் அடிக்கலையா? ஏன் எங்களுக்கு ஒரு 10 பேருக்கு தான் வாசம் அடிக்குதா? ஏன் ஊருக்கு பொதுவில் ஒரு பிரச்சனைங்கும் போது ஏன் ஒருத்தருமே வரமாட்டேங்கிறாங்க? என்ன தலையை அறுத்து கொண்டு வச்சிருவாங்களா? அந்த கரும்புடிச்சு உசுர மறுபடியும் எத்தனை நாளைக்கு வச்சிருக்கிறதுல என்ன புண்ணியம்? இந்த மாதிரி பிரச்சனை இருந்துட்டு இருக்குது, யாருமே வந்து கேட்கறதுக்கு வர மாட்டேங்கிறாங்க. எத்தனைக்கு போராடுறது? போராடி போராடியே வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது இந்த அரசாங்கத்துக்கிட்ட. நல்லது நடத்தினா நாங்க ஆட்டோமேட்டிக்கா எங்க வாழ்க்கையை நாங்க பார்த்துட்டே போயிட்டு இருக்கோம். அரசாங்கம் எந்த உதவியும் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமலையுமே பிரச்சனை பண்ணிட்டே இருந்தா நாங்க என்ன பண்ண முடியும்? ஒவ்வொன்றுக்கும் போராடிட்டு இருக்கிறோம் நாங்க. அது இந்த காலம்பாளையத்துக்கு என்ன சாபம்னு தெரியல. எது எடுத்தால் பிரச்சனை, எது எடுத்தால் பிரச்சனை தான். பாறைக்கு போராடணும், டவருக்கு போராடணும், இப்ப கடைசியில குடிக்கிற தண்ணிக்கும் சுவாசிக்கிற காத்துக்கும் போராட வேண்டியதா இருக்குது. இதை விட மனுஷனுக்கு வேற என்ன வேணும்? அடிப்படை அத்தியாயம். காத்துக்கும் தண்ணிக்குமே போராடி அரசாங்கத்துக்கிட்ட வாங்கணும் மாட்டு இருக்குது. அரசாங்கம் எங்களுக்கு ஒண்ணும் பண்ண வேண்டாம். எங்களை இருக்கிறத சுத்தபத்தமா இருக்கிறதுக்குமே எங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தாலே நாங்க நல்லா இருந்துக்குவோம். அரசாங்கத்தினால எங்களுக்கு எந்த சலுகையும் பெருசா கிடைக்கிறது இல்ல. யாராலும் ஓட்டுன்னு கேட்க வந்தாலும் என்ன பேசணுமோங்கிறது அளவு கோபம் வருது. ஓட்டு கேட்கறதுக்கு வந்து வாய் இழி பேசிட்டு இனிக்கு இனிக்கு பேசுறாங்க. இன்னைக்கு பிரச்சனை வந்திருக்குது, எந்த கட்சிக்காரரும் வரல இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு. ஏன் இல்ல? கட்சி வேற, ஊர் பொது வேற. ஊர் பொது பேசுறதுக்கு ஏன் யாருமே வர மாட்டேங்கிறாங்க கட்சியில இருந்து? ஓட்டு கேட்கறதுக்கு வீடு வீடு இல்லாத கதைக்காரன் சொல்லி கேக்குறீங்க. இன்னைக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதிகாரிகள் கூட யாருமே வெளியில வரல. முதல்ல எங்களை ஆரோக்கியமே இருக்கிற கொடுங்க. நீங்க கொடுக்குற இலவச மருந்து மாத்திரை மண்ணாங்கட்டி எல்லாம் அப்புறம். முதல் மனசு அவங்க அவங்க என்ன தேவையோ அதை அவங்களா சுதாரிச்சு நாங்க செய்யற அளவுக்கு எங்களுக்கு சுதந்திரம் விட்டாலே போதும். இப்ப எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தண்ணியும் காத்துமே மாசுபட்டுதுன்னா நாங்களே எங்க இருக்கிறது? இதுக்கு வந்து அரசாங்கத்துக்கிட்ட எங்களுக்கு மாசம் ஒரு படி ரெண்டு படி கேட்க முடியுமா? இதுக்கு அரசாங்கம் தலையிட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். கலெக்டர் அங்க கொண்டு பண்ணிடுறாரு. கலெக்டர் அந்த அதிகாரிகளை வந்து இங்க ஒரு 10 நாளைக்கு இருந்து சோறு ஓருண்டு போட்டு அப்ப தெரியும் அவனோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு. எல்லாம் கோடிக்கணக்கில் அம்மா லட்சக்கணக்கில் ஊட்ட கட்டி வச்சு பண்ணாங்கன்னு ஊட்ட காலி பண்ணிட்டா போக முடியும்? முதல்ல அந்த அதிகாரிகள் வந்து இங்க நாங்க வேணா இலவசமா சாப்பாடு கொடுக்குறோம், அரசாங்கம் மட்டும் போட வேண்டாம், நாங்க கொடுக்குற இலவசமா இருக்கிற சோறும் வந்து ஒரு 10 நாளைக்கு இந்த ஊர்ல இருந்து பார்த்துட்டு போக சொல்லுங்க எல்லாத்தையும். இப்ப ஆரம்பத்துல விட்டு பாட்டு எல்லாம் கெட்டதுக்கு அப்புறம் தூக்கி கொடி வச்சுட்டு நின்னா ஒருத்தர் ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த தண்ணி சுத்தம் பண்ற 10 வருஷம் ஆயிரும், அதுக்குள்ள நான் போய் சேர்ந்துருவோம்.